ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பழனியில் தடை, வாரணாசியில் அனுமதி. ஞானவாபியில் பூஜித்த இந்துக்கள், கோவிலுக்கு வெளியே மாற்று மதத்தினர். நீதிமன்றம் கொடுத்த இருவேறு தீர்ப்பு. ஸ்டிக்கர் ஒட்டிய சங்க பரிவாரங்கள். உத்தரப்பிரதேசம் மாநிலம் வாரணாசி அருகே காஷி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் ஞானவாபி மசூதி என்னும் இஸ்லாமிய வழிபாட்டு தலம் அமைந்துள்ளது. இங்கு இந்து மத கடவுளான சிவலிங்கம் ஒன்று கண்டறியப்பட்டதாக கூறப்படுகிறது. 1991ஆம் ஆண்டு முதல் இந்த சர்ச்சை கிளம்ப தொடங்கியது. இடிக்கப்பட்ட இந்து கோவிலில் மசூதி கட்டப்பட்டதாக கூறி இந்து அமைப்புகள் தாக்கல் செய்த மனுக்களுடன் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. 1991ஆம் ஆண்டில் உள்ளூர் இந்து அமைப்புகள் மசூதி வளாகத்திற்குள் வழிபட அனுமதி கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இது அவுரங்கசீப்பால் கட்டப்பட்ட காசி விஸ்வநாதர் கோவிலின் ஒரு பகுதி என அவர்கள் கூறினர். இந்த மனு 1998இல் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் அயோத்தி தீர்ப்பிற்கு பிறகு 2019இல் மீண்டும் ஞானவாபி குறித்த சர்ச்சை மேலெழுந்தது. இந்த நிலையில் வழக்கறிஞர் விஜய் சங்கர் ரஸ்தோகி என்பவர் கீழமை நீதிமன்றத்தில் இதுகுறித்து தொல்லியல் ஆய்வு நடத்த கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்தார். ஆனால் மசூதி நிர்வாகமும் சன்னி மத்திய வக்ஃப் வாரியமும் ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தன. இருதரப்பு வாதத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு மார்ச் 2021 வழிபாட்டு தலங்கள் சட்டத்தின் தன்மையை ஆராய உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. அதற்குள் 5 இந்து பெண்கள் ஆகஸ்ட் 2021 மசூதி சுவரில் உள்ள சிங்கார கௌரி அம்மன், விநாயகர், ஹனுமான் மற்றும் நந்தி ஆகிய கடவுள்களை வழிபட அனுமதி கோரி மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் ஏப்ரல் 22 கோவில் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை வீடியோ படம் எடுக்க உத்தரவிட்டது. மே 2022 கணக்கெடுப்பு தொடங்கியது. இதற்கிடையில் மசூதியில் கண்டறியப்பட்ட லிங்க வடிவிலான பொருளின் காலத்தை கண்டுபிடிக்க தடயவியல் பரிசோதனை செய்ய அனுமதிக்க கோரி 4 இந்துக்கள் வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் ஞானவாபி மசூதியில் ஆய்வு மேற்கொள்ள அனுமதி அளித்தது. காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரை மட்டுமே தொல்லியல் நிறுவனத்திற்கு ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என நிபந்தனை விதித்த நீதிமன்றம் ஞானவாபி மசூதியில் தொழுகை நடத்த எந்த தடையும் இதனால் ஏற்படக்கூடாது என இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்திற்கு அனுமதி அளித்தது.
ஆய்வறிக்கையை 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்குள் வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வழக்கை விசாரித்த நீதிபதி உத்தரவிட்டார். அத்துடன் இந்த வழக்கை விசாரித்த வாரணாசி நீதிமன்றம் இதற்கென ஆய்வுக்குழு ஒன்றை அமைத்தது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இக்குழுவின் தகவல் கசிந்ததாக சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் குழுவின் தலைவர் மாற்றப்பட்டார். இதையடுத்து அமைக்கப்பட்ட புதிய தொல்லியல் துறை குழு 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதன் அறிக்கையை சமர்ப்பித்தது. சீல் வைக்கப்பட்ட கவரில் இந்த அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இந்த அறிக்கை விவரம் மிகவும் கமுக்கமாக வைக்கப்பட்டது. இதற்கிடையேதான் அந்த இந்திய தொல்லியல் துறையின் அறிக்கை நகல்கள் வழக்குகள் தொடர்பாக இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் சார்ந்த வழக்கறிஞர்களிடம் வழங்கப்பட்டது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: 4 மாத கால ஆய்வில் கல்வெட்டுகள், கலை மற்றும் சிற்பங்கள், கட்டடக்கலை எச்சங்கள், அறிவியல் ஆய்வு, கலைப்பொருட்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தற்போதுள்ள மசூதி கட்டப்பட்டதற்கு முன்பு அங்கு இந்து கோவில் ஒன்று இருந்ததாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் இந்த மசூதிக்குள் உள்ள கோயிலின் அர்ச்சகருடைய வாரிசுதாரர் என சொல்லப்படும் சைலேந்திரகுமார் பதக் என்பவர் வாரணாசி நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். அதில் அவர் ஞானவாபி மசூதியில் அடித்தளத்தில் உள்ள அறைகளில் ஓர் அறையில் உள்ள தெய்வங்களுக்கு தனது தாத்தா சோம்நாத் வியாஸ் என்பவர் பூஜை செய்து வந்தார். ஆனால் 1993ஆம் ஆண்டு முதல் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனவே அங்கு மீண்டும் பூஜைகளை மேற்கொள்ள அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்று தனது மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அஜய் கிருஷ்ணா விஸ்வேஷா மசூதியின் கீழ்த்தளத்தில் உள்ள வியாஸ்கா தேகனா என்ற இடத்தில், அதாவது ஞானவாபி மசூதியின் தெற்கு பகுதியில் இந்துக்கள் வழிபாடுகளை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். அதேபோல வழிபாடு நடத்துவதற்கான அர்ச்சகரை நியமிக்கவும் காசி விஸ்வநாதர் கோயில் அறக்கட்டளைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் 7 நாட்களுக்குள் மேற்கொள்ளவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். எனவே இன்னும் 7 நாட்களில் இந்துக்கள் அங்கு சென்று வழிபட இருப்பதாக மனுதாரரின் வழக்கறிஞர் தெரிவித்தார். அதே நேரத்தில் வாரணாசி நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து மாநில உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாக ஞானவாபி மசூதி தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஞானவாபி மசூதி பெயரை மறைத்து ஞானவாபி கோயில் என குறிப்பிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிய இந்து அமைப்பினரின் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதேபோல வாரணாசி நீதிமன்றத்தின் உத்தரவை தொடர்ந்து ஞானவாபி மசூதியின் கீழ்த்தளத்தில் உள்ள சுரங்கத்தில் இந்து மக்கள் அதிகாலை 1 மணி முதல் 3 மணி வரை பூஜைகள் செய்ததாக வீடியோ ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்த விவகாரம் குறித்து கருத்து பதிவிடும் சமூக ஆர்வலர்கள் சிலர், பழனி கோயிலுக்குள் பிற மதத்தினர் நுழைய தடை என நீதிமன்றம் அறிவித்திருக்கும் வேளையில் ஞானவாபி மசூதிக்குள் இந்துக்கள் வழிபட அனுமதி என வேறொரு நீதிமன்றம் கூறுகிறது. இது என்ன மாதிரியான முரண்பாடு என கேள்வி எழுப்புகின்றனர். சமீபத்தில் இந்து அல்லாதவர்களுக்கு பழனி கோயிலில் அனுமதி இல்லை என பழனி கோவிலின் பல்வேறு இடங்களில் அறிவிப்பு பலகைகள் வைக்க வேண்டும் எனவும், மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்கள் கோவிலுக்குள் செல்ல விரும்பினால் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது என பதிவேட்டில் எழுதி உறுதிமொழி அளித்துவிட்டு செல்ல வேண்டும் எனவும் மதுரை கிளை நீதிபதி ஸ்ரீமதி தீர்ப்பு கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.